கற்றதும் பெற்றதும் அப்படின்னு சொல்லி எழுத்தாளர் சுஜாதா வந்து தான் கற்றதையும் அதன் மூலம் தான் பெற்றதையும் வந்துட்டு ஒரு தொடராக எழுதினார். அது மாதிரி நான் வந்து இப்போ இதை பத்தி சொல்லணும் அப்படின்னு வச்சீங்கன்னா விற்றதும் பெற்றதும் அப்படின்னு வேணா சொல்லலாம். நான் வாங்கி விற்ற பங்குகளின் மூலமாக எனக்கு கிடைத்த அறிவு என்ன, அதன் மூலமாக நான் கற்றுக்கொண்ட பாடம் என்ன. சிலது வந்து மிகவும் கடினமான பாடம், சிலது மிகவும் மகிழ்வான பாடமா இருக்கும். இப்போ இருக்கிற என்னுடைய பதிமூன்று பங்குகளை தாண்டி இருபத்தி ஒரு பங்குகளை வந்து நான் வந்து வாங்கி வித்திருக்கேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம். அதற்கு முன்னாடி நடந்தது வேற கதை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல்ல தான் நான் வந்துட்டு ஒரு சரியான ஒரு முதலீட்டு பாதையில வந்தேன் அப்படின்னு சொல்லணும். அதிலிருந்து நான் வாங்கி விற்ற அந்த இருபத்தி ஒரு பங்குகள் அது எனக்கு கொடுத்த பாடம் என்ன, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதுல சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் இருபத்தி ஒன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இப்போ இருக்கக்கூடிய என்னுடைய ஹோல்டிங்ஸை தவிர இருபத்தி ஒரு பங்குகள் வந்துட்டு இடையிலேயே வாங்கி அதற்கு முன்னராகவே விற்று விட்டேன். அதாவது என்னுடைய கணக்கின்படி மூன்று முதல் ஐந்து ஆண்டுகள் இருக்கணும் அப்படிங்கிற அந்த கணக்கை தாண்டி அதற்கு முன்னாலேயே நான் வந்து வித்துட்டேன். அப்படி விற்ற இருபத்தி ஒரு பங்குகள்ல மூன்று பங்குகள் நான் விற்றதுக்கு அப்புறம் நூறு விழுக்காட்டுக்கு மேலே ஏறி இருக்கு. மூன்று பங்குகள் ஐம்பது விழுக்காட்டுக்கு மேலே ஏறி இருக்கு. நான்கு பங்குகள் இருபத்தைந்து விழுக்காட்டுக்கு மேலே ஏறி இருக்கு. ஆறு பங்குகள் ஒரு விழுக்காடாவது நான் வித்ததுக்கு அப்புறம் ஏறி இருக்கு. ஐந்து பங்குகள் நான் விற்றதுல இருந்து கீழே வந்துருச்சு. ஸோ அது ஒரு மகிழ்ச்சி, சரி நம்ம வித்தது வந்து சரியான விலை தான் அப்படின்னு சொல்லி. இப்போ நான் விற்றதுக்கு அப்புறம் ஏறிய பங்குகளிலிருந்து எனக்கு கிடைத்த பாடம் என்ன? முதல் பங்கு புதும்ஜி பேப்பர் என்று சொல்லக்கூடிய அந்த பேப்பர் தயாரிக்கக்கூடிய நிறுவனம். பேப்பர் இண்டஸ்ட்ரியாகவே இருந்தாலும் இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம வந்துட்டு இந்த நாப்கின்ஸ் பயன்படுத்துறோம் இல்லையா, சானிட்டரி நாப்கினா இருக்கட்டும், மற்றபடி கை துடைக்கிறதுக்கான அந்த ஒரு paper napkin, paper tissue, paper towel அப்படிம்பாங்க. அதை தாண்டி ஸ்பெஷாலிட்டி பேப்பர்ஸ், இப்போ இந்த கிஃப்ட் எல்லாம் கவர் பண்றதுக்காக இருக்கட்டும், அதை தாண்டி மேலே கவர் பண்ணக்கூடிய அந்த டிசைன் இருக்கக்கூடிய பேப்பர், இது மாதிரி ஸ்பெஷாலிட்டி பேப்பர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த துறையில தான் இந்த புதும்ஜி பேப்பர் நிறுவனம் மெயினாக இருக்காங்க. மேஜராக இவங்களோடது வந்துட்டு அந்த டிஷ்யூ பேப்பர் மூலமாக தான் இவங்களுடைய பெரும்பான்மை வருமானம் வந்துட்டு இருக்கு.
இந்த துறையே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மிகவும் ப்ரைசிங் பவர் இல்லாத ஒரு துறை. அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த நிறுவனம் மிக மிக அருமையான ஒரு வேல்யூல கிடைச்சது. அதாவது கிட்டத்தட்ட முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய் அதனுடைய விலை வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. ஆனால் அதனுடைய மதிப்பு அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து மூணுலேருந்து நாலு ரூபாய் இபிஎஸ் போயிட்டு இருந்தது. அப்படிங்கிறத வச்சு கணக்கு பண்ணால் அதனுடைய மதிப்பு ஐம்பதுலேருந்து அறுபது ரூபாய் வரைக்கும் அந்த நேரத்திலேயே இருக்கும்னு தெரிஞ்சது. ஸோ முப்பதுலேருந்து நாற்பது ரூபாய் அது கிடைக்கிற விலை, அதனுடைய மதிப்பு ஐம்பது அறுபது அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட அது வந்து ஐம்பது விழுக்காடு அறுபது விழுக்காடு மேலே போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற நினைப்பில் நான் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தான் முதன் முதலாக அதை வாங்குறேன். அதற்கப்புறம் ஒன்று இரண்டு முறை மேபி ஆவரேஜ் செஞ்சுருப்பேன். அது ரொம்ப பெரிய அளவில் இல்லை, சின்ன சின்னதாக தான் இருந்தது. அப்படி வச்சுக்கிட்டு இருக்கும்போது அது இன்னும் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்குமே பார்த்தீங்கன்னா அதனுடைய இபிஎஸ் வந்து மூன்று ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அந்த விலையை வந்துட்டு அது ரீச் பண்ணுது. அதாவது இன்வெஸ்டர்ஸ் வந்து ரியலைஸ் பண்ணுறாங்க, இது முப்பது நாற்பது ரூபாய் ஒர்த்தாக இருக்கிறது, இது ஐம்பது அறுபது ரூபாய் வரைக்கும் ஒர்த்து அப்படிங்கிறத அவங்க வந்து உணர்ந்து அந்த விலை வந்து ஐம்பது ஐம்பத்தைந்து அப்படி போகும்போது நான் ஒரு நல்ல லாபத்துக்கு நாற்பத்தைந்துலேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் லாபம்னு நினைக்கிறேன், அந்த லாபத்துக்கு வந்து விற்றுட்டேன். விற்றுட்டு நான் வெளியே வந்ததுக்கு பிறகு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முடிந்த காலாண்டில் பார்த்தீங்கன்னா முடிவுகள் வந்து ஜான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படி வருது. அந்த நேரத்தில் அது வந்து கிட்டத்தட்ட ஒரு காலாண்டில் மட்டுமே மூன்று ரூபாய் இபிஎஸ் ஈட்டிருச்சு. முழு ஆண்டில் ஈட்டக்கூடிய இபிஎஸ்ஸை ஒரே ஆண்டிலேயே ஈட்டவும் அந்த நிறுவனத்தின் மதிப்பு ரொம்ப பெருசாக போய் இன்னைக்கு நான் விற்றதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட மூன்று மடங்குக்கு மேலே நூற்றி எழுபத்தைந்து ரூபாய் இன்னைக்கு வந்து வித்துட்டு இருக்கு. ஆனால் இதை நான் விட்டுறதுல எனக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. ஏன்னா நான் என்னுடைய பிரின்சிபல் என்னவோ அதில் நான் வந்துட்டு சரியாக இருந்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் என்னன்னா, இது வந்து கமாடிட்டி பிஸ்னஸ். இப்போ மார்ஜின் அப்படியே டபுள் ஆயிருந்ததுனால தான், அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலாண்டில் இதனுடைய சேல்ஸ் அப்படியே தான் இருக்குது, மார்ஜின் அந்த ப்ராஃபிட் மார்ஜின் மட்டும் டபுள் ஆயிருக்கு. இந்த மாதிரி ப்ராஃபிட் மார்ஜின் டபுள் ஆகுறது அப்படிங்கிறது எப்பயாவது நடக்கும், திரும்ப சைக்கிளாக இருக்கும்போது கீழே தான் போகும். அதனால இந்த நிறுவனத்தினுடைய விலை ஏறினாலும் மறுபடி இறங்க வாய்ப்பு இருக்கிறது. இறங்குமான்னு உறுதியாக சொல்லலை, பட் இறங்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதனுடைய மார்ஜின் மறுபடி சரிய தொடங்கினால் திரும்ப அந்த மார்க்கெட் வந்து அவர் கொடுத்த விலையை வந்துட்டு இறக்கிடும். அதனால இதை விட்டுறதுல எனக்கு எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. நான் என்னுடைய பிரின்சிபல் என்னவோ எதற்காக வாங்கினேனோ அதுபடி தான் செஞ்சேன் அப்படிங்கிற ஒரு நிறைவு இதுல இருக்கு. அடுத்த நிறுவனம் டிபி கார்ப். இந்த நிறுவனம் வந்து டைனிக் பாஸ்கர் என்று சொல்லக்கூடிய அந்த நியூஸ் பேப்பர் அவங்க விற்கிற அந்த இண்டஸ்ட்ரி தான், அவங்களுடைய அந்த நிறுவனம் தான் இது. இது வந்து நான் விற்ற விலை நூற்றி நாற்பதிலிருந்து இருநூத்தி எண்பது ரூபாய், இரண்டு மடங்கு வந்து மேலே ஏறிடுச்சு. இதுவும் ஒரு அருமையான வேல்யூல எனக்கு கிடைச்ச பங்கு. கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்கி ஐம்பதுலேருந்து அறுபது விழுக்காட்டு லாபத்துக்கு நூற்றி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற அந்த விலைக்கு நான் விற்றேன். ஆனால் இதை நான் விட்டுறதுக்கும் சரியான காரணம் இருந்தது. என்னன்னா, இதனுடைய மதிப்பு என்னவோ அதை நான் வந்து மதிப்பிட்டு வச்சுட்டேன். ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரியும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மிகவும் வளர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு துறை இல்லை. பேப்பர் இண்டஸ்ட்ரி, பிரிண்ட் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய டிஜிட்டல் மீடியா, சோசியல் மீடியா களத்தில் அவங்க வந்து டிஜிட்டல் மீடியா மூலமாக அந்த விளம்பரங்கள் மூலமாக சம்பாதிக்கலாமே ஒழிய பேப்பர் அப்படிங்கிறதுடைய வரத்தே அதனுடைய வாய்ப்புகளே வந்துட்டு மிகவும் குறைந்து வந்துட்டு இருக்கும்போது இதை நான் முழுக்க முழுக்க ஒரு குறுகிய கால ப்ராஃபிட்டுக்காக வாங்கினேன், நல்ல வேல்யூவில் கிடைச்சதுனால. அந்த நேரத்தில் நான் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதன் வழியாகவே இது வந்துட்டு ஒரு நல்ல லாபத்தில் உடனடியாக கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தேன். ஐந்து முதல் ஆறு மாதங்களுக்குள்ள எனக்கு ஐம்பது முதல் அறுபது விழுக்காடு லாபம் வந்ததுனால வெளியே வந்துட்டேன். இதை விட்டதிலும் எனக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. ஏன்னா இதுவும் வந்துட்டு ஒரு சைக்கிளிக் இண்டஸ்ட்ரி தான். நாளைக்கே வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வர்றது, அந்த பிரச்சனைகள்லாம் வந்தது அப்படின்னு சொன்னால் இதனுடைய லாபமும் குறைய தொடங்கும், மார்ஜினும் குறைய தொடங்கும், விலையும் இறங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மூன்றாவது நிறுவனம் அதுல் ஆட்டோ. இந்த நிறுவனம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை ஒரு ஐந்தாறு மாதங்களுக்கு நான் பிரித்து பிரித்து வாங்குறேன். அந்த நேரத்தில் கோவிடினுடைய இம்பேக்ட்னால இந்த நிறுவனம் நஷ்டத்தில் இயங்கிட்டு இருக்கு. அதற்கு முன்னர் இவங்க ஈட்டிக் கொண்டிருந்த லாபமான முப்பது முதல் ஐம்பது கோடியை இவங்களால கோவிட் நிலைமை சரியான பிறகு ஈட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு எனக்கு இருந்தது. ஏன்னா இவங்களுடைய மார்க்கெட் கேபிட்டலைசேஷன்லேருந்து நாற்பது முதல் ஐம்பது விழுக்காடு குறைவான விலையில, அதாவது இந்த முன்னாடி இருக்கிற ப்ராஃபிட்டே அவங்களால சரி கட்டி ஈட்ட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கும்போது மிகவும் குறைந்த மதிப்பு, அதாவது விலையில வந்து வித்துட்டு இருந்தது. முப்பது நாற்பது கோடி இவங்க லாபம் ஈட்டுவாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட நல்ல ஒரு விலையில இந்த நிறுவனம் கிடைத்ததாக எனக்கு தோணுச்சு. அதனால அப்ப நான் ஃபேஸ்புக்கில் பதிவு இல்லாமல் கூட போட்டிருந்தேன். இந்த நிறுவனத்தை வந்துட்டு அந்த ஒரு நல்ல விலையில வாங்கியிருந்தேன். ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ளேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது நல்ல ஒரு நிலைக்கு போயிடுச்சு. கிட்டத்தட்ட நான் எனக்கு வந்து ஒரு நாற்பது ஐம்பது விழுக்காட்டு லாபத்தில் இருந்தது. இதற்கு மேலே இது வந்து ப்ராஃபிட் பண்ணால், நம்ம நினைச்ச ப்ராஃபிட்டுக்கு போனால் திரும்ப வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் நான் அதை வித்துட்டேன். அதற்கப்புறம் விஜய் கேடியா பெரிய முதலீட்டாளர் வந்து என்ன பண்ணார்னா அந்த நிறுவனத்தில் மிக அதிக அளவில் அவர் முதலீடு செய்யும் பங்கு வந்து எங்கேயோ போயிடுச்சு. நான் வித்ததுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு பர்சன்டேஜ் மேலே போயிடுச்சு. இந்த நிறுவனத்திலையும் நான் திரும்ப சொன்ன மாதிரி அடுத்து வரேன், எங்கே வந்துட்டு என்னுடைய பிரச்சனைகள் கிடைத்தது, எனக்கு என்ன பாடம் கிடைத்ததுங்கிறத அடுத்து சொல்கிறேன். பட் இந்த நிறுவனமும் கூட அதனுடைய முன்னாடி இருக்கிற லாபத்துக்கே இன்னும் திரும்ப போகலை. அப்படி இருக்கும்பொழுது வெறும் ஒரு ஊகமான எதிர்காலத்தை நம்பி இதுலேயே இருந்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கல. அதனால இந்த முடிவுமே எனக்கு சரியா இருந்தது. அடுத்து பார்க்கக்கூடிய இரண்டு மூன்று பங்குகள் எனக்கு நான் செய்த தவறை வந்துட்டு உணர்த்தியது. அந்த பங்குகளை பார்க்கலாம். நான் விற்றதற்காக வருத்தப்படக்கூடிய முக்கியமான இரண்டு பங்குகள், ஒன்று ஹீரோ மோட்டார் காப், இரண்டாவது ஜில்லட். ஹீரோ மோட்டார் காப் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இரண்டாயிரத்திலிருந்து இரண்டாயிரத்தி நானூறு அந்த ரேஞ்சில் ஒரு அருமையான விலையில எனக்கு கிடைச்சது. இரண்டாயிரத்தி எண்ணூறு வரைக்கும் போனவும் எனக்கு வந்துட்டு அந்த லாபத்தில் விற்கணும். ஏன்னா எனக்கு வந்து ஏகப்பட்ட பங்கு எண்ணிக்கை இருந்தது அந்த நேரத்தில். இரண்டாயிரத்தி எண்ணூறு போகும், நல்ல ஒரு லாபத்தில் வித்தரலாம் அப்படின்னு சொல்லி நான் விற்கிறேன். இருந்தாலும் என்னுடைய ஆழ் மனசுல அது சரியாகவே தெரியுது, இவங்க வந்துட்டு இன்னும் எலக்ட்ரிக்கல் இண்டஸ்ட்ரிக்குள்ளெல்லாம் போகிறதுக்கு, எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் இண்டஸ்ட்ரிக்கு அந்த இதில் வந்துட்டு முன்ன வரத்துக்கான அவங்களுடைய முன்னெடுப்புகள் வந்து நல்லா போய்கிட்டு இருக்கு. அதையும் தாண்டி ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியினுடைய லோ பீரியட்லேயே எனக்கு நல்ல ப்ராஃபிட்டில் அது விற்கிது. அப்படி இருக்கும்பொழுது இன்னும் அது நல்ல ஒரு நிலைக்கு திரும்பும் பொழுது நல்ல லாபம் ஈட்டக்கூடும், இவங்களுடைய ஃபியூச்சர் குரோத்தும் வந்துட்டு நல்ல ஒரு பாதையில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாம் தெரிந்தும் நான் அதை விற்றேன். இன்றைக்கி உங்களுக்கே அதனுடைய விலை தெரியும், நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐயாயிரத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இதை பேசாமல் வச்சிருந்தாலே நூறு விழுக்காடு, அதற்கப்புறம் இன்னும் அதனுடைய ஃபியூச்சர் குரோத்தெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் எனக்கு கிடைத்திருக்கும். இது நான் செய்த மிக மிக மோசமான ஒரு முடிவு அப்படின்னு நான் பின்னர் வந்துட்டு உணர்ந்தேன்.
அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஜில்லட். கில்லட் கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹைலி பிரைசிங் பவர் இருக்கக்கூடிய நிறுவனம். நான் வாங்கினப்பே அது ஐந்தாயிரம் ரூபாய். அப்பவே வந்துட்டு பி ரேஷியோ அதிகம் தான். ஜூபிலன்ட் ஃபுட் ஒர்க்ஸ் எப்படி நான் பி ரேஷியோ அதிகம்னு தெரிஞ்சு தான் வாங்கினேன் அப்படின்னு சொன்னேனோ, ஹெவியான ஒரு பிரைசிங் பவர், அருமையான ஒரு பிரைசிங் பவர் இருக்கிறதுனால இந்த நிறுவனத்தை நான் நம்பி வாங்கினேன். ஆனால் என்னுடைய அதான் இதே மாதிரி பங்கு எண்ணிக்கை கூடுதலாக இருக்குது, எதை குறைக்கிறது அப்படிங்கிற நினைப்பு வரும்பொழுது முறையாக வந்துட்டு ஆராய்ச்சி இல்லாமல் வெறும் ஒரு இருபது முப்பது பர்சன்டேஜ் ஆறாயிரம் ரூபாய் அது இருக்கும்போதே என்னுடைய ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்னு சொல்லி நான் ப்ராஃபிட் புக் பண்ணி வெளியே எடுத்துட்டேன். இன்னைக்கு அது பத்தாயிரம் ரூபாயை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஒரு அது வந்துட்டு மிக நீண்ட காலமாக லாபமே கொடுக்கல அப்படிங்கிறனால என்னுடைய மனசுலையும் வந்துட்டு அந்த ஒரு ட்ரேடிங் மைண்ட் செட் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இதை வந்துட்டு வித்துறணும் அப்படின்னு சொல்லி நான் வித்துட்டேன். அதற்கப்புறம் அது நல்ல லாபம் போயிடுச்சு. எந்த இது வந்து இந்த ரெண்டுமே வந்துட்டு ஸ்டெடி க்ரோவர்ஸ் அப்படிங்கிற என்னுடைய போர்ட்ஃபோலியோ அந்த பிரிவில் வந்துட்டு இதை கண்டிப்பாக நான் வைத்திருந்திருக்க வேண்டும். அதை நான் மிஸ் பண்ணது அப்படிங்கிறது மிகப்பெரிய இழப்பு. இந்த பங்குகள் நமக்கு உணர்த்தக்கூடிய என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முதல்ல என்ன வந்து அனுமானிச்சு வச்சிருந்தீங்களோ அதுலேருந்து பெரிதாக விலகாத நிறுவனங்களை அவசரப்பட்டு விற்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய தப்பு அப்படிங்கிறத இந்த இரண்டு நிறுவனங்களும் எனக்கு உணர்த்தியிருக்கு. இதை தவிர சில ஸ்டாக்ஸை வந்து நான் டெஸ்டிங்காக பயன்படுத்தி இருந்திருக்கேன். அதாவது நூறு விழுக்காடு மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளுக்குள்ள வந்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நான் வந்துட்டு வாங்கின பங்குகள் அது நூறு விழுக்காடு அடிக்கவும் செஞ்சிருக்கு. கேஆர்பிஎல்லாக இருக்கட்டும், சமன்லால் சேட்டியாவாக இருக்கட்டும், கெல்டான் டெக்கு, இந்த நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நான் வாங்கின விலையிலேருந்து நூறு விழுக்காடு லாபத்தில் மிகவும் குறுகிய காலத்திலே வந்துட்டு நான் விற்று அந்த லாபத்தை வெளியே எடுத்திருக்கேன். திரும்ப அது மேலே போனாலும் கீழே இறங்கினாலும் எனக்கு பெரிய அளவில் அதில் வந்துட்டு இது இல்லை. நான் அந்த டெஸ்டிங்காக செஞ்சது என்னுடைய மதிப்பீடு சரியாக இருக்கா அப்படிங்கிறதுக்காக. இதை தாண்டி முக்கியமாக இரண்டு நிறுவனங்கள் எனக்கு நல்ல ஒரு பாடத்தை கொடுத்தது அப்படின்னா என்னன்னா, ஒன்று யெஸ் பேங்க், வங்கிகளை சரியான முறையில் ஆராயாமல், இன்னொன்று வங்கிகளையே வந்துட்டு ஒதுங்கி இருக்கிறது ஒரு சாதாரண முதலீட்டாளருக்கு நல்லது அப்படின்னு உணர்த்திய பங்கு. இரண்டாவது பங்கு சன் டிவி. ஒரு மேனேஜ்மெண்ட் சரியான முறையில் இன்வெஸ்டர்ஸை மதிக்கலைன்னா எவ்வளவு காலமானாலும் அந்த பங்குக்கான மதிப்பை சந்தை கொடுக்காது அப்படிங்கிறது எனக்கு உணர்த்திய பங்கு வந்து சன் டிவி. இந்த முயற்சிகள், பாடங்கள் இது எல்லாத்துக்கும் பிறகுதான் நான் வந்துட்டு என்னுடைய போர்ட்ஃபோலியோ இப்போ நீங்கள் ஏற்கனவே நான் அந்த போர்ட்ஃபோலியோக்கான வீடியோ வச்சுருந்தேன், லிங்கையும் வந்துட்டு இங்கே கொடுக்குறேன். அதில் வந்து இப்போ இருக்கிற மாதிரி அதுக்கு வந்து growth stock, profit stocks, steady growth இப்படின்னு சொல்லி சரியாக பிரித்து வச்சிருக்கேன். க்ரோத்துன்னு என்னைக்கு நான் பிரித்து வைக்கிறேனோ அதை வந்து தொடரத்துக்கு முன்னாடி மிகவும் யோசிப்பேன். ப்ராஃபிட்னு வச்சிருக்கிறது நல்ல ப்ராஃபிட் வந்தால் விற்றுருவேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கமாடிட்டி ஸ்டாக்ஸ் எல்லாம் விற்ற பிறகு ரொம்ப யோசிக்க மாட்டேன். ஸ்டெடி க்ரோயர்ஸையும் வந்துட்டு தொடரத்துக்கு முன்னாடி யோசிப்பேன். ஏன்னா அது நீண்ட கால நோக்கில் நல்ல ஒரு சரியான லாபத்தை கொடுக்கக்கூடிய பங்களாக இருக்கும். எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ண நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.